மாடுகளை சாலைகளில் திரிய விடுவதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு அதிக அளவில் விபத்துகள் நிகழ்வதால் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மாடுகள் வளர்ப்போர் தங்கள் மாடுகளை சாலைகள் மற்றும் பொது இடங்களில் திரியவிட வேண்டாம் என்றும், நகராட்சியில் உரிமம் பெற்று தங்களுக்கு சொந்தமான இடத்திலேயே சுகாதாரமான முறையில் வளர்க்குமாறும், தவறினால் மாடுகள் பிடிக்கப்பட்டு அல்லது பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கப்படும் என்றும் இந்நகராட்சி பல்வேறு செய்திக்குறிப்பு மூலம் எச்சரிக்கை செய்திருந்தது. அதனை பொருட்படுத்தாமல் சாலையில் சுற்றித் திரிந்த நான்கு மாடுகளை முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிடித்து அபராதம் ரூபாய் பதினோராயிரத்தி ஐநூறு விதிக்கப்பட்டது. மேலும் இதுவரை நூற்று பதினாறு மாடுகள் பிடிக்கப்பட்டு உரிமையாளர்களிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது. மாடுகளை இனிமேல் சாலையில் சுற்றித் திரிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி பெற்ற பின்னரே மாடுகள் விடுவிக்கப்பட்டது. இருப்பினும் மாடுகள் தொடர்ந்து சாலைகளில் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் தினசரி நாளேடுகள் மற்றும் தொலைக்காட்சி செய்திகள் வாயிலாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளதால் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க வரும் வாரத்தில் நகராட்சி சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்க உள்ளது. எனவே மாட்டின் உரிமையாளர்கள் தங்களின் மாடுகளை சாலையில் திரிய விட வேண்டாம் என்றும், மேலும் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் சுகாதாரமான முறையில் வளர்க்குமாறும் மீண்டும் அறிவுறுத்தப்படுகிறது.